ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி வந்து நம்ம post market report பார்த்துருவோம். திங்கக்கிழமையோடது. ஆல்ரெடி நம்ம சண்டேவே நம்ம levels எல்லாமே கொடுத்துருப்போம். நேற்று நீங்கள் அந்த levels எல்லாமே பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்றது கிளியராக புரியும். நம்ம சொன்னது வந்து கண்டினியூ பேட்டர்னில் ஓப்பன் ஆச்சுன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ஃபஸ்ட்டு டார்கெட், செகண்ட் டார்கெட் வந்து இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு. இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு பிரேக் அவுட் போச்சு பண்ணுச்சுன்னா அடுத்த டார்கெட் வந்து இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டார்கெட் கொடுத்துருந்தோம். levels ஆல்ரெ ஆல்ரெடி இன்றைக்கி பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக நம்மளுக்கு மார்க்கெட் ரியாக்ட் ரியாக்ட் பண்ணியிருக்குன்றது. உங்களுக்கு அந்த ஃபிப்டூல் எல்லாமே போட்டு காமிச்சிருப்பேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் பண்ணுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நேராக போய் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு திருப்பி அகைன் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜில் உங்களுக்கு அந்த ஃபிஃப்டூல் போட்டு காமிச்சிருப்பேன் பாருங்கள், பார்த்தாலே தெரியும். ஃபிஃப்டி பர்சன்டேஜில் வந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துகிட்டு அங்கேருந்து திருப்பி அகைன் வந்து நம்ம டார்கெட் நோக்கி போயிருக்காங்க இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு. நீங்கள் இந்த ஃபிஃப்டூவில் வந்து நீங்கள் எங்கே வச்சு போட்டு பார்த்தாலுமே உங்களுக்கு கிளியராக தெரியும். கீழே ஒரு பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாக்ஸோட பாட்டமில் வச்சுட்டு அங்கேருந்து நம்ம ஃபிஃப்டூவில் எடுத்துகிட்டு வந்து பாக்ஸை மேலே இருக்கல இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அந்த லெவலில் நீங்கள் வச்சு பார்த்தாலும் உங்களுக்கு கிளியராக தெரியும். சாரி அறநூற்றம்பது அந்த லெவலில் வச்சு பார்த்தாலும் கரெக்டாக தெரியும். அந்த பாக்ஸோட லெவலு அந்த டாப்பில் வச்சு பார்த்தாலும் உங்களுக்கு கரெக்டாக அந்த செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் புக்கிங் நடந்திருக்கு, ப்ராஃபிட் பண்ணியிருக்க தெரியும். மிடில் வச்சு பார்த்தாலுமே உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இப்போ உங்களுக்கு மிடில் வந்து கரெக்டாக போட்டு காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கரெக்டாக அந்த ஸ்கேல் எடுத்து மேலே டாப்பில் வச்சு டாப்லேருந்து கீழே இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு அங்கே கொண்டு வந்து வச்சு பாருங்கள். கரெக்டாக எங்கே முடிச்சிருக்காங்கன்னு மார்க்கெட்டு கரெக்டாக அந்த பாக்ஸோட சென்டர் பாயிண்டில் முடிச்சிருப்பாங்க. நான் அதனால தான் சொல்கிறேன், பாக்ஸு பாக்ஸ் ஏரியோட இது வந்து நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட சொன்னது. ஆல்ரெடி பாக்ஸ் ஏரியை பற்றி ஆல்ரெடி முன்னாடியே உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். இன்றைக்கும் அதே தான் நம்மளுக்கு நடந்திருக்கு. பாக்ஸ் ஏரியில் தான் கரெக்டாக வந்து நிப்பாட்டி முடிச்சிருக்காங்க, சென்டர் பாயிண்டில் வந்து நிப்பாட்டி முடிச்சிருக்காங்க. அதே போல் நம்மளுக்கு ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்ததும் பார்த்திங்கன்னா அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜில் கரெக்டாக ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்திருப்பாங்க. கீழேயும் ஆல்ரெடி ஃபிஃப்டூவில் வச்சு போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள், கரெக்டாக பாருங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ். ஏன் அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கரெக்டாக வந்து ரீ ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்தாங்க? எல்லாமே இந்த ஃபிஃப்டூல் தான் ஒரு காரணம். ஏன்னா அவங்களுக்கு மார்க்கெட்டில் இதுக்கு மேலே போகக்கூடாது, இதுக்கு மேலே இறங்கக்கூடாது அப்படின்ற ஒரு லெவல் அவங்க வச்சுருப்பாங்க. ஸோ அதனால தான் கரெக்டாக அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜில் வந்து திரும்பியிருப்பாங்க மார்க்கெட்.
அடுத்தது நம்ம வந்து நாளைக்கோட levels பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம சொன்னது தான். நாளைக்கோட levels வந்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு ஃபஸ்ட்டு டார்கெட். செகண்ட் டார்கெட் வந்து இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது போகிறது கொஞ்சம் டவுட்டு தான். சப்போஸ் இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு மேபி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றம்பது போகிறதுக்கு. சப்போஸ் நாளைக்கு வந்து கேப் அப் ஆகிறதுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வாய்ப்பு இருக்குது. கேப் அப் ஆகி இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறில் கேப் அப் ஆகி அங்கேருந்து ஒரு ஃபால் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதனால் நாளைக்கு ட்ரேட் எடுக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து கவனமாக எடுங்க. அங்கேருந்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறுலேருந்து திருப்பியும் கீழே இறங்குறதுக்கு தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறை வந்து ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் பண்ணி மேலே போயிட்டாங்கன்னா அடுத்தது அப்சைடில் தான் மார்க்கெட் மூவ் ஆகும். அதை பற்றி எந்த ஒரு இதுவுமே இல்லை. இருபத்தி நாலாயிரத்தி இருபத்தி நாலாயிரத்தி இரநூறை தாண்டணும், ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் பண்ணி தாண்டணும். தாண்டினா தான் நம்மளுக்கு அடுத்த லெவல் இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது மார்க்கெட்டோட லெவல். நீங்கள் பார்த்துக்கோங்க. நாளைக்கு ட்ரேட் எடுக்கிறவங்க இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு கொஞ்சம் பார்த்து கவனமாக எடுங்க. இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு ஸ்ட்ராங்காக தாண்டுதான்னு பாருங்கள். தாண்டிட்டு தாண்டிச்சுன்னா அடுத்து நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். அதுவும் எண்ணூற்றி ஐம்பது தான் நம்ம டார்கெட். அதுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. திருப்பியும் வந்து சடனாக கீழே இறங்குறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நம்மளுக்கு பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ஏ ஷேப் பேட்டர்னில் தான் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரெண்டு நாள் இந்த ரெண்டு நாளைக்குள்ளே இங்கேருந்து பார்த்தாலே தெரியும், மேலே போயிருக்காங்க, அடுத்தது கீழே இறங்குவாங்க. Thank you for வாட்சிங்.